Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்ம குடும்பத்துக்காக ஏறெடுக்கிற ஜெபம், அதாவது நம்ம மனைவிக்காக கணவனுக்காக ஏறெடுக்கிற ஜெபம். இங்கே ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற புருஷனாய் நீங்கள் இருந்தால், கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிற புருஷனாய் நீங்கள் இருந்தால், உங்கள் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எப்படி பாருங்க, நீங்க கர்த்தருக்கு பயந்து நடந்தீங்கனாலே உங்க கைகளின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்களா? அதாவது உங்க ஆசீர்வாதம் வேற எங்கேயுமே போகாது. உங்க ஆசீர்வாதம் ஓட்டப்பையில போட்ட பணமா இருக்காது. உங்க ஆசீர்வாதம் நிலைச்சு நிற்கிறதா இருக்கும். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்குமா? உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ புருஷன்மார்களே, நீங்க என்ன பண்ணுமா? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில நடக்கணுமா? இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறோமா, இல்லைன்னா நம்ம வேற வழிகளில நடக்கிறோமா? கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கலாமே, ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, துணூப்பிருக்கிற ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. அப்பா, எங்களுக்கு கொடுத்திருக்கிற கணவர் உமக்கு பயந்து உம்முடைய வழியில நடக்கிற கணவனாய் இருக்கணும் ஆண்டவரே. அப்பொழுது தானே எங்களுடைய கைகளின் பிரயாசத்தை நாங்க சாப்பிட முடியும் ஆண்டவரே. எங்களுக்கு பாக்கியம் நன்மையும் கிடைக்கும் ஆண்டவரே. எந்தெந்த காரியங்களை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வழிகளை விட்டு வழி விலகிறவர்களா இருக்கிறாங்களோ ஆண்டவரே, நீர் மாற்றி கொண்டு வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே மனைவிகளே நினைக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் கஷ்டம் இதை ஆண்டவரே இந்த நேரத்துல யார் யார் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஆண்டவரே வீட்டுல தங்க மாட்டேங்குது யார் யாரை யோசிக்கிறாங்களோ ஆண்டவரே, இன்றைக்கு நீங்க அவங்களோட பேசுங்க ஆண்டவரே. உமக்கு பயந்து உம்முடைய வழியில நடக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. அந்த ஞானத்தை எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. எல்லா காரியத்திலும் உம்முடைய வழியில தான் நடக்கிறோமா, உமக்கு பயந்து தான் நாங்க நடக்கிறோமான்றத ஒவ்வொரு முறையும் நாங்க எங்களை சோதி தெரிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அதற்கான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நீர் எங்களோடு இருங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.